வணக்கம் நேயர்களே. பல நாடுகளிலிருந்து இளைஞர்களை கடத்தி கொண்டு வந்து தொலைபேசி மூலமாக, இணையம் மூலமாக பல கோடி ரூபாய் மோசடிகளை செய்த ஒரு கும்பலில் 11 பேர் பிடிக்கப்பட்டு நீதிமன்றம் ஊடாக அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் சர்வதேச ரீதியில் பெரும் ஒரு விஷயமாக பேசப்படுகிறது. அது தொடர்பாக பார்த்தால் பல இளைஞர்கள் இந்த கும்பலோடு இணைந்திருக்கின்றார்கள். இந்த கும்பல் மியான்மர் நாட்டினுடைய எல்லையில் இயங்கி வருவதாக சீனா தெரிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டினுடைய பிற்பகுதியில் சீனா மியான்மர் இராணுவத்திற்கு கொடுத்த அழுத்தம் காரணமாக இந்த கும்பலைச் சேர்ந்த பலர் சீனாவிற்கு கொண்டு வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போதுதான் நீதிமன்றம் இந்த அதிரடியான தீர்ப்பை விடுத்திருக்கிறது. என்னவென்றால் அந்த 11 பேருக்கும் கட்டாயமாக மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று. அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், சீனா மட்டும் ஏனைய நாடுகளில் இருந்து இளைஞர்களை வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து வேலை தருகிறோம், அதே போல் உங்களுக்கு நாங்கள் எல்லா வசதிகளும் தருகிறோம் என்று சொல்லி இங்கே கொண்டு வந்து அவர்களை சட்ட ரீதியற்ற முறையில் ஆயுததாரிகளாக பயன்படுத்துதல் அல்லது அவ்வாறான ஆயுத கும்பல்களுக்கு பணம் வழங்குதல், அதே போல் வேறு வேறு வேலைகளை செய்வித்தல், அவ்வாறு வேலை செய்யாதவர்கள் இலக்குகளை அடையாதவர்களை சித்திரவதை செய்தல், சிறைகளில் அடைத்து வைத்தல் என்று பாரதூரமான மனிதாபிமானமற்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தார்கள் என்ற விடயத்தை சீனா வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது. இதன் அடிப்படையில் இது சீனாவினுடைய பாதுகாப்பிற்கும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விடயம் என்றும் சீனாவில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கும் பாரிய பிரச்சனையாக அமையும் என்ற அடிப்படையிலும் தான் 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் மியான்மர் இராணுவத்திற்கு அழுத்தம் ஒன்று பிரயோகிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கான தீர்ப்புகள் மரண தண்டனையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சாதாரணமான விடயமாக அமையாது. இவ்வாறான பெரிய மாஃபியாவாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலான விடயமாக இந்த மரண தண்டனை என்ற விடயம் அமைந்திருப்பதாக சீனா உறுதியாக தெரிவித்திருக்கிறது. பொதுவாக நாங்கள் பார்த்தா தெரியும், ஆசிய நாடுகள் மற்றும் எல்லா நாடுகளில் இருந்தும் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும், அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு இது ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக அமைகிறது. ஏனென்றால் நாங்கள் உங்களுக்கு நல்ல வேலை தருகிறோம், இந்த நாட்டில் கொண்டு போய் இறக்குகிறோம் என்றெல்லாம் சொல்லி இளைஞர்கள் யுவதிகளை கொண்டு போய் இவ்வாறான சித்திரவதை கூடங்களில் வைத்திருந்து ஏனைய நாடுகள் அல்ல அருகில் உள்ளவர்களுடைய நாடுகளுக்கு தொலைபேசி மற்றும் இணைய வழியிலாக பல மோசடிகளை செய்து பணத்தை பெற்றுக் கொள்வதில் தான் இந்த மாஃபியா கும்பலுடைய ஒரு பெரிய திட்டம். இந்த திட்டத்தினுடைய முறியடிப்பு தான் சீனா கொடுத்து இந்த அதிரடியான மரண தண்டனை தீர்ப்பு. எனவே இந்த தீர்ப்பை பல நாடுகள் மெச்சி இருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை தொடரும் என்றும் சீனா அறிவித்திருக்கிறது. இது மியான்மர், மாவோஸ் மற்றும் பல நாடுகளில் இந்த திட்டம் இருப்பதாகவும் இவ்வாறான பிராந்தியங்களில் இருக்கக்கூடிய ஏனைய மாஃபியா கும்பல்களையும் அந்த நிலையங்களையும் வேரோடு அழித்தெறிய சீனா தயாராக இருப்பதாகவும் சீனா சொல்லியிருக்கிறது. எனவே இந்த நடவடிக்கை ஒரு முதற்கட்டமாக அமைகிறது. எந்த ஒரு உலக நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இவ்வாறான கும்பல்களை விட்டு வைக்க மாட்டோம் என்றும் சீனா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனவே பொதுவாக எங்கள் நாடுகளிலிருந்து அல்லது அண்டை நாடு இந்தியாவோ எங்கிருந்தோ ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லுகின்றவர்கள் சட்ட ரீதியான முறையில் நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதில் தான் சரியான வழியாக அமையும். அதை விடுத்து நீங்கள் தேவையில்லாமல் உங்களுடைய பணங்களை செலவழித்து சட்டத்திற்கு முரணான வகையில் போலியான முகவர்கள் மூலமாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல முயலுகின்ற பொழுது அதை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய எவ்வாறான மாஃபியா கும்பல் வந்து உங்களை வைத்து பல வேலைகளை தாங்கள் பெறலாம், சட்ட விரோதமான செயல்களை செய்விக்கலாம், உங்கள் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கலாம். எனவே இது ஒரு பாடமாக வைத்து ஒரு விழிப்புணர்வாக இந்த செய்தியை நாங்கள் தருகிறோம். பகிர்ந்து கொள்ளுங்கள், அவதானமாக இருங்கள். இவ்வாறான கும்பல்களிடம் நீங்கள் சிக்க வேண்டாம். நேர்முறையான, அதாவது நேரடியான வழி மூலம் நீங்கள் வெளிநாடுகளுக்கு முயற்சிப்பதுதான் சாலை சிறந்தது. மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, கருத்துக்களை பதிவிடுங்கள்.
yarl நகரில் அதிகமானோரின் நன்மதிப்பை பெற்ற தன்னிகரில்லா தனித்துவமான நிறுவனமாக நாவலர் வீதி யாழ்ப்பாணத்தில் ஷாத்துலக்ஸ் கணனிகளின் சாம்ராஜ்யம். சகல விதமான கணனிகள் மற்றும் கணனியுடன் தொடர்புடைய அனைத்து விதமான பொருட்களையும் மிகவும் தரமாகவும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள ஷாத்துலக்ஸ் gaming computer, computer monitors, laptops, அனைத்து வகையிலான accessories, motherboard, power supply, RAM, hard disk, cooler fan, gaming keyboard, mouse, CCTV, WiFi camera, laptop bags இவற்றுடன் கணினிகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களுக்கான திருத்த வேலைகள் அனைத்தையும் தரமான முறையில் ஒரே கூரையில் நீங்கள் பெற்றுக்கொள்ள சதுலக்ஷ், நாவலர் வீதி யாழ்ப்பாணம். தொழில்நுட்ப உலகை வெற்றி கொள்ள உங்களோடு கைகோர்க்கும் உற்ற தோழனாய் yarl நகரில் சதுலக்ஸ். தொலைபேசி இலக்கங்கள் 077 110 76 66 மற்றும் 076 33 33 966. சதுலக்ஸ், கணனிகளின் சாம்ராஜ்யம்.